வணக்கம் உறவுகளே, நாம் இன்னைக்கு கிடச்சிருக்க மீன்களை பார்த்துடலாம். நம்மளோட உறவு ஒரு ஆள் கொடுத்து அனுப்பின மீன் தான் பாருங்கள். இது முட்டி மீன். நாம் ரொம்ப சுவையான மீன். நம்ம கரை பகுதியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மீன் தான். பூவாலன் தொழில் பார்க்கும்போது இந்த மீன்கள் அதிகமாக கிடைக்கும். அப்புறமா நமக்கு கிடச்சிருக்கிறது வாவல் மீன். பாருங்கள், இது கருப்பு வாவல்னு சொல்லுவோம், கருவாவல். அருமையான மீன் தான் இதுவும். சின்ன மீன்கள் கொஞ்சம் சுவை குறைவாக இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய மீன்கள் ரொம்ப சுவையாக இருக்கும். உறவுகள் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையான மீன். அப்புறமா நமக்கு கிடச்சிருக்கிறது மாலா மீன் ஒன்று, சின்னதாக ஒரு சின்ன மாலா மீன் கிடச்சிருக்கு. அப்புறமா என்ன மீன்கள் இருக்குது பார்த்துடலாம். வரி மீன், அதாவது நெய் மீன் குஞ்சு. இதுதான் வளர்ந்து பெரிய நெய் மீன் ஆகிறது. இது நெய் மீன் குஞ்சு பாருங்கள் உறவுகளை. இதுவும் ரொம்ப சுவையான மீன் தான். ஆனால் சின்ன மீன் எப்போவுமே அதிகமாக சுவையாக இருக்கிறதில்ல. பெரிய மீன்கள் தான் இந்த மீன்களில் சுவையாக இருக்கும். முட்டி மீன் ஓகே தான். இது ரொம்ப பெருசாக எல்லாம் வளர்றதில்லை. கிட்டத்தட்ட 1 கிலோ சைஸ் தான் மேக்ஸிமம். அப்புறமா நாம் இந்த நெய் மீனெல்லாம் ரொம்ப பெருசாக வளரும். 10-30 கிலோ 35 கிலோ வரை வளரக்கூடிய மீன்கள். வாவல் மீன்களும் 1 கிலோ மேலே வளரக்கூடிய மீன்கள் தான் இந்த மீன்கள் எல்லாமே. அப்புறமா நாம் பார்க்க போகிறது பூவாலன் மீன்கள் தான். பாருங்கள் உறவுகளை, அருமையான பூவாலன் மீன், ரொம்ப சுவையானது. இது நம்ம எக்ஸ்போர்ட்டிங் தான் அதிகமாக அனுப்புறது. நம்ம நாட்டில் பிடிச்சி எக்ஸ்போர்ட்டிங்கு வெளிநாடுகளில் தான் நாம் அனுப்புவோம். ரொம்ப விலை உயர்ந்ததும் கூட இது. பாருங்கள் உறவுகளை, இதெல்லாமே நாம் ஷேர் பண்ணி பகிர்ந்து வச்சுருக்கிறது நம்மளோட உறவுகளுக்கு சொந்தங்களுக்கு கொடுத்து பகிர்ந்து கொடுக்கறதுக்காக தான் நாம் ஷேர் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு கவர்லையாட்டு பாருங்கள் உறவுகளை. அப்புறமா நம்ம பார்க்குறது வந்து ஸ்குட், அதாவது நம்ம ஓலைக்கணவாய்ன்னு சொல்லக்கூடிய மீன் தான். ரொம்ப சுவையான மீன். இது ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த கணவாய் மீன்களில் சின்னது பெருசு எல்லாமே ஒரே ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது சின்னது பெருசுன்னு டேஸ்ட் வித்தியாசம் எல்லாம் இருக்காது. ஆனால் சின்ன கணவாய்கள் கொஞ்சம் கூட சாஃப்டாக இருக்கும். பெரிய கணவாய் இந்த மாதிரி ஸ்குட்டுகள் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் உறவுகளை, நமக்கு எல்லா கவர்லையும் பங்கு வச்சு வச்சுருக்கோம் நம்மளோட உறவுகளுக்கு கொடுக்குறதுக்கு. பாருங்கள் உறவுகளை, அனைவரும் இணைந்திருங்கள். நம்மளோட சேனலில் வர காணொலிகளை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.